அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 27/10/2025 ஐப்பசி மாதத்தின் 10ஆம் நாள் திங்கட்கிழமையில் கந்த சஷ்டி. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள். சூரசம்ஹார நாள் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான நாள். முருகன் வழிபாடு செய்பவர்கள் அனைவரும் நிறைய விஷயங்களை இந்த நாளில் கடைபிடிக்கணும். அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மௌனம். மௌன விரதம் இருப்பது உங்கள் வாழ்க்கையில் சிறப்பான பலனை கொடுக்கும். ஏன்னா ஒரு சிலரால் பார்த்தீங்கன்னா சாப்பிடாமல் இருக்க முடியாது. காரணம் உடல்நிலை, வேலைப்பளு, குடும்ப சூழ்நிலை, இதை மாதிரி நிறைய விஷயங்களால் உண்ணாவிரதம் மேற்கொள்ள முடியாதவர்கள் கூட இந்த மௌன விரதம் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் 6 நாளுமே விரதம் இருந்த பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. இந்த நாளில் நீங்கள் காலையிலும் மாலையிலும் 2 வேளை குளிக்கணும். ஒன்று காலை எழுந்ததும் குளிக்க வேண்டியது, இன்னொன்று சூரசம்ஹாரம் முடிந்தவுடன் கண்டிப்பாக குளிக்கணும். இப்போ காலையில் நீங்கள் குளியல் முறையில் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். நாளைய நாளில் சம்ஹார சத்ரு சம்ஹார வேல் பரிகார யாக வேள்வியில் உங்கள் குடும்ப பிரச்சனைகள் தீர பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், அக்ஷயபாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த கந்த சஷ்டி நாளில் காலையில் குளிக்கிற தண்ணீரில் நீங்கள் சேர்க்க வேண்டிய ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெற்றிலை சாறு. வெற்றிலையை எடுத்து நல்ல கைகளில் வச்சு கசக்கி பிழிஞ்சிங்கன்னா கண்டிப்பாக சாறு வரும். அந்த சாறை கலந்து அந்த தண்ணீரில் குளிங்க. அந்த தண்ணீரோட சிறிதளவு நீங்கள் மஞ்சள் தூள் கலக்கிறதா இருந்தால் கலந்துக்கலாம். இல்லை வெற்றிலை சாறு மட்டுமே கலந்து குளித்தால் வெற்றி மேல் வெற்றி உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக உண்டாகும். இப்போ நான் சொன்ன தகவலில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இந்த கந்த சஷ்டி பற்றிய எண்ணற்ற தகவல்கள் தொடர்ந்து வர இருக்கு. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.